வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. வரக்கூடிய Group two எக்ஸாமுக்கு முன்னூத்தி எழுபத்தி நாலு கணக்குகள் ஆறு பிடிஎஃபா உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். இதை மட்டும் நீங்க பார்த்தாவே போதும், மினிமம் எட்டுல இருந்து பத்து கணக்குகள் நேரடியா உறுதி அப்படின்றதுக்கு கடந்த பத்து வருஷம் Group two கொஸ்டினை அனலைஸ் பண்ணி ஒரு தலைப்புன்னு எடுத்துக்கிட்டா அந்த தலைப்புல எந்த மாடலை அவன் ஃபோக்கஸ் பண்றான் அப்படின்றத டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி தான் உங்களுக்கு இந்த PDF ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஆறு பிடிஎஃப்பும் எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? அதே மாதிரி இருபது பிளஸ்ன்னு சொல்லிட்டு வெறும் பத்துக்கு தான் ப்ரூஃப் காட்டுறீங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். கிட்டத்தட்ட நான் பதினஞ்சு கணக்குகள் நடத்தி முடிச்சிட்டேன். அதில் பத்துக்கு மட்டும் ஃபர்ஸ்ட்டாக உங்களுக்கு கொடுக்குறேன். அடுத்தது என்னென்ன பண்ணுன்றத இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதனால ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. நம்மளுடைய ஜிகே சிலபஸில் பத்தாவது யூனிட்டாக வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் இருபத்தஞ்சு கணக்குகள் கேட்க போகிறாங்க. கரெக்டுங்களா? கரெக்ட். இதில் இருபத்தஞ்சில் நம்மளால இருபது ரொம்ப எளிமையாக வாங்கிட முடியுங்க. இதுல இப்ப நான் நடத்தின டாபிக் என்னென்னலாம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டா, பர்சன்டேஜ் முழுசா முடிச்சிட்டேன். ஒரு நூத்தி நாற்பத்தி எட்டு கணக்கு நடத்தி முடிச்சிருக்கேன். அதுல எழுபது கணக்கு தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதை பத்தி நான் சொல்றேன். அடுத்தது LCM HCF நூறு சதவீதம் நடத்தி முடிச்சாச்சு, அதுக்கு PDF ரெடி பண்ணிட்டேன். அடுத்தது விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் நூறு சதவீதம் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. தனி வட்டி முடிச்சாச்சு. ஆனா இந்த ஆறு பிடிஎஃப்ல அது இல்லை. அதுக்கு அடுத்ததா கூட்டு வட்டி முடிச்சாச்சு, அதுக்கான PDF கொடுத்துருக்கேன். அதுக்கு அடுத்ததா டைம் அண்ட் ஒர்க்கில் பாதி, அதாவது டைம் அண்ட் ஒர்க் முடிச்சிட்டேன், பாதி பிடிஎஃபாக கொடுத்துருக்கேன், பாதி கொடுக்கல. சொல்றது புரியுதுங்களா? அதிலே மாதிரி எண் வரிசையில ஒரு குறிப்பிட்ட தலைப்பு மட்டும் நடத்தியிருக்கேன். சிம்பிளிஃபிகேஷன் நடத்திட்டு இருக்கேன். அவ்வளோதாங்க. கிட்டத்தட்ட நீங்களே பாருங்களேன், நம்ம சிலபஸ்ல முக்காவாசி முடிச்சாச்சு, அவ்வளோதான். அதான் நம்ம சொல்ல முடியும். சரிங்களா? இதில் பாருங்களேன், ஃபர்ஸ்ட்டாக நான் என்ன பண்ணியிருக்கேன், முதல்ல ப்ளூ பிரிண்ட்டை சொல்லிடுறேங்க, அதுக்கப்புறம் எப்படி அதை டவுன்லோட் பண்ணலாம்னு சொல்கிறேன். சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டாக நான் ப்ளூ பிரிண்ட் ரெடி பண்ணிக்கிறது சதவிகிதத்தில் எழுபத்தி அஞ்சு கணக்கு செலக்ட் பண்ணி கொடுத்துருங்க. இந்த எழுபத்தி அஞ்சு கணக்கு மட்டும் நீங்க பார்த்தா போதும், வேற எதுவுமே பார்க்காதீங்க. சரிங்களா? இந்த டைப்புக்கு ஓகேவா? ஸோ எக்ஸ்ட்ராவே பார்க்க வேணாம். எழுபத்தஞ்சு கணக்குல கண்டிப்பா டைரக்டாவே கேட்பாங்க. சரிங்களா? அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சதவிகிதத்துல ஒரு பர்டிகுலர் மாடல் தான் சொல்றேன், தெளிவா உள்ள வாங்கிங்க. நான் சதவீதம் நூறு சதவீதம் முடிக்கிறேன்னு சொல்ல, பர்டிகுலராக ஒரு மாடல் மட்டுமே அவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூவில் ரெண்டு கேள்வி, பத்தொன்பது குரூப் டூவில் ஒன்று, பதினெட்டு குரூப் டூவில் ஒன்று, பதினேழு குரூப் டூவில் ஒன்று, பதினாறுல கேட்கல. ஒரு எக்ஸாம் விட்டுருங்க. அதுக்கப்புறம் பதினஞ்சு குரூப் டூவில் ஒன்று, பதினாலு குரூப் டூவில் ஒன்று. அப்போ கடந்த பத்து வருஷத்துல ஏழு குரூப் டூ எக்ஸாம் நடந்திருக்கு. அதில் ஒன்றில் தான் கேட்கல, மீதி ஆறு எக்ஸாம்லேயும் ஒரு கேள்வி கேட்டிருக்கான். இதில் ஆச்சரியம் என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூவில் ரெண்டு கேள்வியே கேட்டு முடிச்சிட்டான். அப்போ இந்த பர்டிகுலர் டைப்ல மட்டும் ஒரு கணக்கு கேட்குறான்னு நமக்கு உறுதியாக தெரிஞ்சிருச்சு. ஏன்னா நீங்க பாருங்க, பதினாலு குரூப் குரூப் டூ எடுத்தாலும் இந்த மாடல் இருக்கு, பதினஞ்சு குரூப் டூ எடுத்தாலும் இந்த மாடல் இருக்கு, பதினெட்டு குரூப் டூ எடுத்தாலும் இந்த மாடல் இருக்கு, இருபத்தி ரெண்டு குரூப் டூ எடுத்தாலும் இந்த மாடல் இருக்குன்னா கண்டிப்பா இருபத்தி நாலு குரூப் டூலையும் இந்த மாடலும் ஒன்று கேட்பான். புரியுதா? ஸோ அதுக்கு தான் இந்த எழுபத்தி அஞ்சு கணக்கு. சரியா? தெளிவாக புரியுதுங்களா? ரைட். இது ஒரு தனி பிடிஎஃப்ங்க. அதுக்கு அடுத்த தலைப்பா இந்த கூட்டு சராசரி, சராசரின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுல நாற்பத்தஞ்சு கணக்கு எடுத்திருக்கேங்க. நீங்க எந்த குரூப் டூ கொஸ்டின் விளையாடுங்க, கடந்த பத்து வருஷத்துல ஏழு எக்ஸாம் நடந்திருக்கு இல்லையா, எதை எடுத்தாலும் சராசரியிலேருந்து ஒரு கொஸ்டின்ங்க. சரிங்களா? அது ஒரு மூணோ நாலோ டைப் இருக்கு. அந்த நாலு டைப்புமே நான் நடத்தி முடிச்சிட்டேன். சரிங்களா? ஸோ நீங்களே பாருங்க, பன்னெண்டு இருங்க கொஞ்சம் வேகமாக நான் வந்துட்டேன். இருபத்தி ரெண்டு குரூப் டூ, இரு பத்தொன்பது குரூப் டூ, பதினெட்டு குரூப் டூ, பதினேழு குரூப் டூ, பதினாறு குரூப் டூ தலா ஒரு கேள்வி. பதினஞ்சு குரூப் டூல ரெண்டே கேட்டான், பதினாலு குரூப் டூல ஒன்று கேட்டிருக்கான். அப்போ எந்த குரூப் டூ எடுத்தாலும் ஒரு கணக்கு சராசரியில் கேட்குறான். அதுக்கு இந்த கண இந்த டைப் மட்டும் பார்த்தா போதும். இது நேரடியாக கேட்பான்னு சொல்றதை விட அதில் வேல்யூஸ் மட்டும் மாற்றி கேட்பான். சரிங்களா? புரியுதா? புரியுதுப்பா. அதுக்கு அடுத்ததா மிக முக்கியமான தலைப்பு நேர் மற்றும் எதிர் விகிதம், நேர் மற்றும் எதிர்மாறல். இந்த நேர் மற்றும் எதிர்மாறல் எயித்து புக்கில் இருக்குது, நேர் மற்றும் எதிர் விகிதம் செவன்த் புக்கில் இருக்குது. இது ரொம்ப முக்கியம். பாதி விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்தில் வரும், பாதி டைமண்ட் ஒர்க்கில் வரும். நான் என்ன பண்ணிட்டேன், எல்லாத்தையும் தனியாக சேர்த்து உங்களுக்கு நடத்தி கொடுத்துட்டேன், ஈஸியாக இருக்கும். சரிங்களா? இதில் நீங்களே பாருங்களேன், இருபத்தி ரெண்டு குரூப் டூவில் ரெண்டு கேள்வி, பத்தொம்போது குரூப் டூவில் ரெண்டு கேள்வி, பதினெட்டு பதினேழு பதினாறு தலா ஒரு கேள்வி, பதினஞ்சு குரூப் டூவில் ரெண்டு கேள்வி, பதினாலு குரூப் டூவில் ஒரு கேள்வி. ஆக மொத்தம் எந்த குரூப் டூ எடுத்தாலும் ஒன்றோ ரெண்டு கேள்வியோ நேர் மற்றும் எதிர் விகிதம் அல்லது நேர் மற்றும் எதிர்மாறலேருந்து கண்டினியூவா கேட்டிருக்காங்க. வெறும் ஐம்பத்தெட்டு கணக்கு. ஆனா என்ன கேட்டா ஐம்பத்தெட்டு கணக்கு வரைக்கும்லாம் கிடையாதுங்க. நேர்மாறலுக்கு ஒரு அஞ்சு கணக்கு, எதிர்மாறலுக்கு ஒரு அஞ்சு கணக்கு, அதே மாதிரி நேர் விகிதத்துக்கு ஒரு அஞ்சு கணக்கு, எதிர் விகிதத்துக்கு ஒரு அஞ்சு கணக்கு. எவ்வளோ ஆச்சு? ஒரு இருபது கணக்கு போதும். அதை இந்த நேரத்தில் பார்த்தாவே போதும், மீதியெல்லாம் நீங்கள் அடிச்சு போட்டுருவீங்க. சரிங்களா? புரியுதுங்களா? சூப்பருங்க. அதுக்கு அடுத்தது LCM HCF. இந்த LCM ஹெச்சிஎஃப்ல வள வள வளன்னு இருக்கும். ஆனால் அவன் எந்த பர்டிகுலராக எந்த மாடலை கேட்குறான்றத அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இருபத்தி ரெண்டு பத்தொம்போது குரூப் டூல ரெண்டு கேள்விங்க, பதினெட்டு பதினேழு பதினாறு குரூப் டூல தலா ஒரு கேள்வி, பதினஞ்சு குரூப் டூல ரெண்டு கேள்வி, பதினாலு குரூப் டூல கேட்கவே இல்லை, விடுங்க. அந்த எக்ஸாம் அது வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி அதை விட்டுருவோம். மீதி எந்த குரூப் எடுத்தாலும் ஒன்னோ அல்லது ரெண்டு கேள்வியும் கண்டினியூவா LCM HCFல கேட்குறான். ஒரு எழுபத்தி ஏழு கணக்கு. இதுக்கும் இந்த எழுபத்தி ஏழு கணக்குன்னா எழுபத்தி ஏழும் புது புது மாடல் கிடையாதுங்க. சரிங்களா? ஒரு டைப்னு எடுத்தா ஒரு பத்து கணக்கு எடுத்திருப்பேன். அந்த பத்து கணக்கு நீங்க பத்தும் பார்க்கணும்னு அவசியம் கிடையாது, ரெண்டு பார்த்தா போதும். சரிங்களா? அப்படிதான் நான் மாடல் நடத்திருப்பேன். நீங்க அந்த PDF பார்த்தா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த நேரத்தில் லாஸ்ட் மினிட்ல இதெல்லாம் நீங்க ஈஸியாகவே பார்த்து முடிக்க முடியும் என்ன கேட்டா. சரிங்களா? ரைட்டுங்க. அதுக்கு அடுத்தது விகிதம் மற்றும் விகிதாச்சாரம். இதுல சிக்ஸ்த்து நியூ புக்ல இருக்குதுங்க. மற்றபடி பெருசா புத்தகத்துல கிடையாது. ஆனா புத்தகத்தை தாண்டியும் அவன் வந்து வெளியிலிருந்தும் கேட்கறாங்க. அவன் வெளியிலிருந்து எந்த இடத்துல இருந்து கேட்கறான் அப்படின்றத அழகா அனலைஸ் பண்ணி தான் இந்த எண்பத்தி மூணு கணக்கள் PDF மாத்திருக்கேன். இதுல வந்து பாருங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூல ரெண்டு கேள்வி, பத்தொன்பது பதினெட்டு பதினேழு குரூப் டூல தலா ஒரு கேள்வி, பதினாறு குரூப் டூல மூணு கேள்வியே கேட்டான், சூப்பர். அதுக்கப்புறம் பதினஞ்சு பதினாலு குரூப் டூல தலா ஒரு கேள்வி. சரிங்களா? ஸோ அப்போ விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் கண்டினியூவா எந்த கொஸ்டின் எடுத்தாலும் ஒரு கணக்கோ அல்லது ரெண்டு கணக்கோ கேட்குறாங்க. ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எண்பத்தி மூணு கணக்கள் பிரித்து கொடுத்தாச்சு. அதுக்கு அடுத்ததா நிறைய பேர் இந்த கூட்டு வட்டி என்னங்க இது, கூட்டு வட்டி ஒன்றும் புரியலையப்பா அப்படின்னு சொன்னவங்க எல்லாருக்கும் கிட்டத்தட்ட நாற்பது கணக்கு நூறு சதவீத ஷார்ட்கட்ல ரொம்ப எளிமையாவே நடத்தி முடிச்சிட்டோம். ரெண்டு நாள் அதுக்கே எஃபெக்ட் போட்டோம். வேற எந்த எதுவுமே கொடுக்காம ரெண்டு நாளும் கூட்டு வட்டிக்கு மட்டுமே எஃபெக்ட் போட்டு எந்த இடத்துல எந்த ஏரியா கேட்குறான்னு பார்த்தா புத்தகத்திலே இருபத்தி ஏழு கணக்கு தான் இருக்குது. கூட மாடல் சேர்த்து எல்லாத்தையும் போட்டால் ஒரு நாற்பது கணக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். ரொம்ப எளிமையாக இருக்கும். சரிங்களா? ஸோ அதில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூவில் ரெண்டு கேள்வி, பத்தொம்போது குரூப் டூவில் ஒரு கேள்வி, பதினெட்டு குரூப் டூவில் மூணே கேட்டுட்டான், பதினேழு குரூப் டூவில் கேட்கல. ஒரு எக்ஸாம் கேட்கலாம், அதை பெருசாக எடுத்துக்க வேணாம். பதினாறு குரூப் டூவில் ஒன்று, பதினஞ்சு குரூப் டூவில் ஒன்று, பதினாலு குரூப் டூவில் ஒரு கேள்வி கேட்டு வச்சிருக்காங்க. ஆக மொத்தம் நான் ஒரு ஆறு தலைப்பில் எடுத்து கொடுத்துருக்கேன். ஆறு தலைப்பில் நாலு தலைப்பு நூறு சதவீதம் முடிஞ்சிருச்சு, ரெண்டு தலைப்பு பாதி தான் கொடுத்துருக்கேன். சரியா? தெளி தெளிவாக புரியுதுங்களா? ஸோ இந்த முந்நூற்றி எழுபத்தி நாலு கணக்கு மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வரும் அப்படின்னு கேட்டால் அது பாருங்க, அது ஓவராலாக. சரிங்களா? இந்த முந்நூற்றி எழுபத்தி நாலு கணக்கில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூல பதினோரு கேள்வி, சூப்பரு. பத்தொன்பது குரூப் டூல எட்டு, பதினெட்டு குரூப் டூல எட்டு, பதினேழு குரூப் டூல அஞ்சு. பதினேழு குரூப் டூல பார்த்தா ஒரு ரெண்டு மூணு எக்ஸ் ரெண்டு எக்ஸாம்ல கேட்கவே இல்லை. ஸோ அதனால தான் அங்கே குறைஞ்சிருச்சு. பதினாறு குரூப் டூல ஏழு, பதினஞ்சு குரூப் டூல பத்து, பதினாலு குரூப்பில் அஞ்சு. பதினாலு குரூப்பில் நிறைய எக்ஸாமில் கேட்கவே இல்லை. நான் முதல்ல சொல்லிட்டேன், பத்து வருஷத்துக்கு முன்னாடினா அந்த புக்கெலாம் போயிடுச்சு. ஸோ அதை நம்ம பார்க்க வேண்டியதில்லை, ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு ரெஃபரன்ஸுக்கு தான் அதை வச்சுருக்கேன். சரிங்களா? ஸோ ஆக மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த தலைப்பில் எட்டுல இருந்து பதினொன்று பத்து கேள்வி சாலிடாக வருங்க. ஓகேவா? தெளிவாக புரியுதுங்களா? சூப்பர். இப்போ நான் வந்து என்ன பண்ணிட்டேன், இது நடத்தி முடிச்சாச்சு இந்த கேள்விகள். இதில் சதவீதத்தில் வந்து வெறும் எழுபத்தஞ்சு கணக்கு தான் கொடுத்துருக்கேன். ஆனால் நான் நாற்பத் நூற்றி நாற்பத்தி எட்டு கணக்கு நடத்தி முடிச்சிட்டேங்க. சரிங்களா? அது நான் இன்னும் PDF ரெடி பண்ணி கொடுக்கல, கூடிய சீக்கிரம் கொடுக்குறேன். அது செகண்ட் பார்ட்டாக கொடுக்குறேன். சரிங்களா? ஸோ அப்போ அந்த எழுபத்தஞ்சு கணக்கு ஒரு பகுதினா மீதி இருக்கிற கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக சதவிகித தலைப்பு நீங்கள் படிக்கிறீங்க, இந்த நூற்றி நாற்பத்தி எட்டு கணக்கு படிக்கிறீங்கன்னா இங்கே பாருங்க, ரெண்டு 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 ஒன்று ரெண்டு ரெண்டு கேள்வி கன்ஃபார்முங்க. பதினாறு குரூப்பில் தான் கேட்கவே இல்லை சதவீதத்தில். மீதி எல்லா எக்ஸாம்லையுமே கண்டினியூவாக ரெண்டு ரெண்டு ரெண்டாக கேட்டிருக்கான், சொல்லையே கேட்குறான். அதில் வந்து ஒரு பர்டிகுலர் மாடல் மட்டும் ஒரு கணக்கு கேட்குறான்னு எழுபத்தஞ்சு கொடுத்துட்டேன். அப்போ மீதி ஒரு கணக்கு வெயிட்டிங்கில் இருக்குது, அதில் மீதி கணக்கு நான் அடுத்த பகுதியாக கொடுக்குறேன். சரியா? இதை முடிச்சுட்டு வாங்க. ஓகேவா? ரைட்டு. அதுக்கப்புறம் இப்போ தனி வட்டி சுத்தமாக நம்ம கொடுக்கவே இல்லை. தனி வட்டியை பொறுத்த வரைக்கும் இதுவும் ரொம்ப முக்கியமானதுங்க. பதினஞ்சு குரூப் டூல தான் கேட்கல, மீதி எல்லாத்துலேயும் பாருங்களேன், இருபத்தி ரெண்டு குரூப் டூல ரெண்டு, பத்தொம்போது, பதினெட்டு, பதினேழு, பதின பதினேழு வரைக்கும் தலா ஒரு கேள்வி, பதினாறு குரூப் டூல ரெண்டு, பதினாலு குரூப் டூல ஒன்று. ஸோ அப்போ கண்டிப்பாக கூட்டு வட்டியில் ஒரு கேள்வி இருக்கும். இதை என்ன நம்ம யோசிக்க வேண்டியதுன்னா, இந்த கூட்டு வட்டியில் மடங்கை பேஸ் பண்ணி கேட்டால் நேராக கேட்டுருவான். ஆனால் ஆண்டை பேஸ் பண்ணி கேட்டாங்கன்னு வச்சுங்களேன், இப்போ Group four எக்ஸாமில் கூட பார்த்தீங்களா புத்தகத்தில் இல்லாத மாடல்ஸ் கேட்குறாங்க. அதை நான் கொஞ்சம் ரெஃபரன்ஸ் எடுத்துட்டு இருக்கேன், அவன் எந்த இடத்துல கேட்குறாங்க அப்படின்னு. அகர்வால் புக்கில் மோஸ்ட்லி போன குரூப் ஃபோருக்கு அகர்வால் புக்கில் கேட்டான். நம்ம அந்த அளவுக்கு குரூப் டூவில் கேட்பானான்னு சொல்ல முடியாது. ஏன்னா இது வந்து ஃபிலிம்ஸ் தான், மைன்ஸ் தனியாக இருக்குது. அப்போ அங்கே போய் அந்த புக்கில் எடுப்பானான்னு தெரியல. நான் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணுறேன், பண்ணிவிட்டு ஏதாவது டிஃப்ரெண்ட்டான கணக்கு இருக்குன்னா அதை வந்து நான் ஒரு கிளாஸ் நடத்திட்டு இதுக்கு நான் நோட்ஸ் கொடுக்குறேன். சரிங்களா? புரியுதுங்களா? ஆனால் தனி வட்டி முடிச்சிட்டேன், பட்டு ஏதாவது புதுசாக கேட்டுருவோம்னு தேடிட்டு இருக்கேன். சரிங்களா? ரைட்டுப்பா. அதுக்கப்புறம் டைம் அண்ட் ஒர்க்கில் நேர் மற்றும் எதிர் விகிதம், நேர் மற்றும் எதிர்மாறல் மட்டும்தான் நோட்ஸ் கொடுத்தோம். ஜென்ரலாக டைம் அண்ட் ஒர்க் இருக்கும் இல்லையா, அந்த கணக்குகள் இன்னும் பிடிஎஃபாக கொடுக்கல, ஆனால் கிளாஸ் எடுத்துட்டேன். சரிங்களா? ஸோ பொதுவாக டைம் அண்ட் ஒர்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப முக்கியமான தலைப்பு தாங்க.
ஏன்னா இருபத்தி ரெண்டு குரூப் டூவில் மூணு கேள்வி, பத்தொம்போது குரூப் டூவில் ரெண்டு கேள்வி, பதினெட்டு குரூப் டூவில் ரெண்டு கேள்வி, பதினேழு குரூப் டூவில் ஒன்று, பதினாறு குரூப் டூவில் ரெண்டு, பதினஞ்சு குரூப் டூவில் மூணு, பதினாலு குரூப் டூவில் ரெண்டு. அநியாயத்துக்கு ஒரு எக்ஸாமில் தான் ஒன்று, மீதி எல்லாத்துலேயும் ரெண்டு அல்லது மூணு கேள்வி டைம் அண்ட் ஒர்க்கில் கேட்குறான், அள்ளி கொடுக்குறாங்க. அதில் நேர் மற்றும் எதிர் விகிதம் மட்டும் தான் தனியாக கொடுத்துருக்கேன். சரிங்களா? நேர்மாறல் எதிர்மாறல் மீதி இது தனி பகுதியாக இருக்கு, நடத்திட்டேன், நான் அடுத்த பகு பார்ட்டில் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ல வரேன். இப்போ உங்களுக்கு ஒரு ஓவராலாக தெரிஞ்சிருதா? இப்போ இன்னைக்கு ரேட்டுக்குங்க நான் இப்போ சிம்பிளிஃபிகேஷன் எடுத்துட்டு இருக்கேன் இல்லையா, அதை தவிர்த்து அதே மாதிரி வந்து அதை மட்டும் தவிர்த்துன்னு வச்சுப்போம். அதை தவிர்த்து இது வரைக்கும் நான் நடத்தின தலைப்பில் எவ்வளோ கேள்விகள் கேட்டிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூவில் பதினாலு கேள்வி, பத்தொம்போது குரூப் டூவில் பத்து கேள்வி, பதினெட்டு குரூப் டூவில் பதினோரு கேள்வி, பதினேழு குரூப் டூவில் ஏழு கேள்வி, பதினாறு குரூப் டூவில் பத்து கேள்வி, பதினஞ்சு குரூப் டூவில் பதினோரு கேள்வி, பதினாலு குரூப் டூவில் எட்டு கேள்வி. ஆக மொத்தம் மினிமம் ஸ்ட்ராங்காக பத்துல இருந்து பதினாலு கணக்குகள் வரைக்கும் இன்னைக்கு ரேட்டு எடுத்தாச்சு. அதாவது சிம்பிளிஃபிகேஷன் தவிர்த்து சொல்றேன். இன்னும் ஏபிஜிபி மற்ற தலைப்பெல்லாம் நம்ம சேர்க்கும் போது இந்த ஆறு கணக்கு எளிமையாக எடுத்துட முடியும். சரிங்களா? அதை பற்றி நான் தனி வீடியோ பார்ட்டாக கொடுக்குறேன். முதல்ல இதை பார்த்து முடிச்சிடுங்க. சரிங்களா? ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான நீங்கள் இந்த வீடியோஸ்லாம் தெரியலன்னா பிளேலிஸ்ட் போயிடுங்க. பிளேலிஸ்ட் போனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் டூ அப்படின்னு சொல்லிட்டு காலமற்ற வேலை, விகிதமற்ற விகிதாச்சாரம் அப்படின்னு சிலபஸ் இருக்கிற பேரே கொடுத்து வச்சிருப்பேன். அதில் நீங்கள் பார்த்துக்கலாம். அதெல்லாம் வேணாம் சார், நீங்கள் PDF முதல்ல கொடுங்க, டக்கு டக்குன்னு டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்றவங்களுக்கு நான் ஒரு சாம்பிள் PDF காட்டுறேன், ஒரு ஒரு இது மட்டும். சரிங்களா? இப்போ இதே மாதிரி ஆறு கொடுத்துருக்கேன்னு இல்லையா, இங்கே பாருங்க. கூட்டு வட்டிக்கு நான் வந்து ஒரு நாற்பது கணக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன் இல்லையா, அதில் பாருங்க எப்படி டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். ரெண்டு வருஷத்துல எப்படி கேட்குறான், மூணு வருஷத்துல எப்படி கேட்குறான், தனி வட்டிக்கு கூட்டு வட்டிக்கு இடையே உள்ள வித்தியாசத்தில் எந்த ஏரியாவில் ஃபோக்கஸ் பண்ணுறான் அப்படின்றத அனலைஸ் பண்ணிட்டு அதில் நான் உங்களுக்கு கிளாஸே எடுத்து கொடுத்துருப்பேன். உதாரணத்துக்கு இப்போ டைப் ஒன்றுன்னு எடுத்துக்கிட்டா ரெண்டு வருஷத்தை பேஸ் பண்ணியிருக்கோம். இதில் வந்து பாருங்களேன், நடுவுலயே குரூப் டூ கொஷின்ஸையும் ரெட் கலரில் கொடுக்கறதுல குரூப் டூ கொஷின்ஸ். சரிங்களா? இது எல்லா மெட்டீரியலும் இப்படி தான் இருக்கும். சரிங்களா? குரூப் டூ மெட்டீரியல் கொஷின்ஸ்லாம் ரெட் கலரில் கொடுத்துருப்பேன். அதை பேஸ் பண்ணி பார்த்தா உங்களுக்கு ஒரு ஒம்பது கணக்கு நடத்திட்டு கூடவே இங்கே ஷார்ட்கட் வீடியோ லிங்க் கொடுத்துருப்பேன். நீங்கள் இதை கிளிக் பண்ணி நீங்கள் இதுக்கான ஷார்ட்கட் பார்த்துக்க முடியும். சரிங்களா? தெளிவாக புரியுதுங்களா? ஸோ இதே மாதிரி தான் நம்ம மெட்டீரியல் ரெடி பண்ணியிருக்கோம். சரிங்க சார், எப்படி இது டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க, Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்கும். இது வரைக்கும் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படியே கீழே வந்தீங்கன்னா P D F ஒன்று, PDF ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, நீட்டாக one two three four five அப்படின்னு கொடுத்துருப்பேன். சரிங்களா? உங்களுக்கு வேணும்னா நான் ப்ராக்கெட்டில் வந்து அது என்ன டைட்டில் கொடுக்குறேன், ஏன்னா உங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கணும் இல்லையா, நான் சதவீதம் டவுன்லோட் பண்ண போகிறேன்னு. ஸோ அதனால நான் அதையும் கொடுத்துறேன். PDF ப்ராக்கெட்டில் அது என்ன தலைப்பு, ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ்னு ஆறு பிடிஎஃப்பும் கொடுத்து வச்சுருப்பேன். ஒவ்வொன்றும் டவுன்லோட் பண்ணிக்கோங்க, அதான் ஈஸி. சரிங்களா? புரியுதுங்களா? சப்போஸ் எனக்கு இதெல்லாம் தெரியல சார் அப்படின்றவங்க நீங்கள் Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணுறீங்க. நாளைக்கு நான் உங்களுக்கு அந்த பிடிஎஃப்லாம் குரூப்பில் சென்ட் பண்ணுறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நமக்கு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது நாள் இருக்குதுங்க. சரிங்களா? இந்த ஒன்பது நாளில் நீங்கள் கூடவே இப்படி இதெல்லாம் பார்த்தவங்களுக்கு ஓகே, இப்போதான் நான் பார்க்க போகிறேன்றவங்க கடகடன்னு பார்த்துட்டு வந்துருங்க. இன்னும் நம்ம என்ன பண்ணோம், ஒரு ஆறு கணக்கு வர மாதிரி நம்ம கிளாஸை முடிச்சிட்டோம்னு வச்சுங்களேன், சாலிடாக இருபது கணக்குகள் வாங்க முடியும். சரிங்களா? அதுக்கு நீங்கள் கூடவே வரணும். சரிங்களா? இதெல்லாம் முடிச்சுட்டு வரணும்னு சொல்கிறேன். இதுக்கு நாங்கள் முடியுமான்னு தெரியல, பட் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு ஒரு டெஸ்ட் பேட்ச் மாதிரி இப்போ ஆறு தலைப்பு கொடுத்துட்டோம் இல்லையா, இந்த ஆறு தலைப்புக்கும் ஒவ்வொரு தலைப்பில் பத்து அல்லது பதினஞ்சு கணக்கு. சரிங்களா? எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பத்து அல்லது பதினஞ்சு கணக்கு உங்களுக்கு ஒரு டெஸ்ட்டாக கொடுத்து அதை மட்டும் டிஸ்கஷன் பண்ணலாமா அப்படின்ற ஒரு ஐடியா இருக்குது. பட் உங்களால் அதுக்கு டைம் இருக்குமான்னு தெரியல. இதுக்கு ஓகேன்னா கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. கண்டிப்பாக அதுக்கு டெய்லியுமே ஒரு பது பத்து அல்லது பதினஞ்சு கணக்கு ஒவ்வொரு தலைப்பாக முடிச்சிடலாம். சரிங்களா? இப்போ ஒரு உதாரணத்துக்கு நாளைக்கே சதவீதமாக எழுபத்தஞ்சு கணக்கு நீங்கள் பார்த்து முடிச்சிருங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கணக்கு டெஸ்ட்டு. நாளை மறுநாளா LCM HCFஆ எழுபத்தொன்று கணக்கு முடிச்சிருங்க. நான் ஷெடியூல் சொல்லிடுறேன். ஸோ அதில் ஒரு பதினஞ்சு கணக்கு நான் வழக்கமாக நடத்துகிற கணக்கு நடத்திட்டு இருப்பேன், இது அடிஷ்னலாக. சரிங்களா? புரியுதா நான் சொல்கிறது? சூப்பருங்க. ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.